அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ சமீப காலமாக இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தெலுங்கு மக்கள் அதிகமாக வருவதாகவும், தெலுங்கு மக்கள் அங்கு இடம் வாங்குவதாகவும், அதாவது நிலம் வாங்குவதாகவும், அதாவது தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் திருவண்ணாமலை பகுதியில் இருப்பதாக சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக ஒரு புகைப்படம் கூட வந்துச்சு. அந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த கடைத்தெரு, அதாவது திருவண்ணாமலை கோயில், அந்த கோயிலை சுற்றி உள்ள கடைத்தெரு, அந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு எழுத்து கொண்ட போர்டு இருக்கிற மாதிரி அந்த புகைப்படத்தில் இருக்குது. ஆனால் அந்த புகைப்படம் ஒரு போலியானது அப்படின்னு சொல்லி அது ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கியதாக இன்னொரு வலைதள பக்கத்தில் போட்டிருக்காங்க. சரி, உண்மையில் திருவண்ணாமலையில் தெலுங்கருடைய ஆதிக்கம் இருக்குதா? அங்கே நிலம் வாங்கப்படுதா? அங்கே என்னதான் நடக்குது? திருவண்ணாமலையுடைய இன்றைய நிலை, அதை பற்றி அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். திருவண்ணாமலையுடைய இன்றைய நிலையை பற்றி பேசுவதற்கு முன்பு திருவண்ணாமலை அதை பற்றிய ஒரு பழமையான வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இன்றைய நிலையை பற்றி பேசணும். முதல்ல திருவண்ணாமலையுடைய வரலாறை கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் பாண்டியர்களுடைய ஆட்சி முடிவுற்ற உடனே அந்நிய படையெடுப்புகள் எல்லாம் உள்ளே வந்தாங்க. அதில் முக்கியமாக விஜயநகர அரசு ஒன்று. இந்த விஜயநகர அரசு வீழ்ச்சிக்கு பின்பு நாயக்கர்களுடைய ஆட்சி ஏற்படுது நம்ம தமிழ்நாட்டில். நாயக்கர்கள் தெலுங்க தாய்மொழியாக கொண்டவர்கள். நாயக்கர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அப்போ அதாவது விஜயநகர ஆட்சியின் போது தமிழ்நாட்டில் நிர்வாக பொறுப்பிற்கும் அந்நிய படையெடுப்புகளை கட்டுப்படுத்தவும் தெலுங்கு பேசும் மக்களை, அதாவது தெலுங்கர்களை இங்கு குடியமர்த்தப்பட்டார்கள். குறிப்பாக நாயக்கர் சமூகத்தை அதிகமாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் குடியமர்த்தப்பட்டது. எப்ப? விஜயநகர அரசு காலத்தில். இந்த திருவண்ணாமலை அப்போதைய காலகட்டத்தில் செஞ்சியை ஆட்சி புரிந்த நாயக்கர்கள், செஞ்சி நாயக்கர்கள், அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த திருவண்ணாமலை பகுதி இருந்தது. அப்பொழுது திருவண்ணாமலையுடைய கோயில் நிர்வாகம், நெசவு, வேளாண்மை இது இது போன்ற வேலைகளுக்கு தெலுங்கு மக்களை பணியமர்த்தினார்கள். யார்? செஞ்சி நாயக்கர்கள். அப்போது ஒரு பெரும் மாற்றம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலையுடைய பெரும்பாலான அந்த கோயிலுடைய பெரும்பாலான கோபுரங்கள் நாயக்கர்கள் காலத்தில், அதாவது சேவப்ப நாயக்கர் காலத்தில் தான் அந்த உயரமான இருநூத்தி பதினாறு அடி கோபுரம் கட்டப்பட்டது. செஞ்சி நாயக்கருடைய ஆட்சியின் போதும் அதற்கு பின்னரும் ரெட்டியார், நாயுடு, கவரா போன்ற தெலுங்கு சமூகம் திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் குடியேறினார்கள். அதே போல திருவண்ணாமலையுடைய அரசியல் அதுலையும் பார்த்தீங்கன்னா முதலியார், வன்னியார் இவங்கெல்லாம் இருப்பது போன்றே ரெட்டியார் மற்றும் நாயுடு இவர்களும் அந்த அரசியல் பொறுப்புல முக்கியமான பொறுப்புகள்லாம் வகித்து வருகிறார்கள். இவர்கள் இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்க வந்து குடியேறியவர்கள் தமிழ்நாட்டில், எப்ப விஜயநகர அரசுக்கு காலத்துல. அப்பொழுது நம்முடைய தமிழ் சமூகத்தோடு இரண்டரை கலந்து விட்டனர். அவங்க தாய்மொழி தெலுங்கு, ஆனால் தமிழும் பேசுவார்கள், தமிழ் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் விவசாயத்திலும் சரி வணிகத்திலும் சரி திருவண்ணாமலையில ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். யாரு? இந்த தெலுங்கு மக்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படி திருவண்ணாமலையுடைய மாவட்டத்தில் ரெண்டு புள்ளி மூணு ஆறு சதவீதம் தெலுங்கு மக்கள் இருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. அதனாலதான் திருவண்ணாமலையில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல தெலுங்கு குறியீடுகள், அதாவது தெலுங்கு சம்பந்தமான ஏதாவது ஒரு குறியீடுகள் உள்ளது. சரி, இது திருவண்ணாமலையுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம். இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாயக்கருடைய ஆட்சி காலத்துல இங்க வந்து தெலுங்கு மக்கள் குடியேறினார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க தமிழ் மக்களோட இரண்டரை கலந்து விட்டார்கள். சரி, இப்ப சமீப காலமாக திருவண்ணாமலையில தெலுங்கு மக்கள் படையெடுப்பு ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப கிரௌட் ஜாஸ்தியா இருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு கியூ நிக்குது சாமி தரிசனம் பண்றதுக்கு. இதை வைத்துதான் சமூக வலைதளங்கள்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தெலுங்கு மக்களுடைய ஆதிக்கம் ஆயிட்டு திருவண்ணாமலை, அங்க வந்து நிலம் வாங்கி நம்ம தமிழர்களுடைய தமிழர்களே இல்லாமல் போக போகுது இப்படிலாம் சொல்லி வதந்திகள் பரவுது. நம்ம உண்மையே சொல்லணும், அவ்வளவுதான். உண்மையான நிலவரம் இதுதான். அதாவது இன்றைய நிலையில தெலுங்கு மக்கள் அதிகமாக திருவண்ணாமலை கோயிலுக்கு வருவதற்கு காரணம் தெலுங்கு ஆன்மீகவாதிகள் இருக்காங்களா, அவங்களுடைய கருத்துகள். அந்த கருத்துகள் திருவண்ணாமலை கோயிலை பற்றி உயர்வாக பேசி, திருவண்ணாமலை கோயிலுக்கு சென்றால் நிறைய நல்லது நடக்கு இப்படிலாம் கேள்விப்பட்டது வைத்து தான் தெலுங்கு மக்கள் அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு படையெடுத்து இவ்வளவு கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம பழமையான காலத்துல நம்முடைய சோழர்கள் அந்த காலத்துல திருவண்ணாமலை அருகே தான் கர்நாடகா ஆந்திரா எல்லை எல்லையாக இருந்தது. அப்போ வந்து உங்களுக்கு தெலுங்கு மக்கள்லாம் நிறைய குடியேறினார்கள். இதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம் வரலாறுல. இதெல்லாம் ஒரு முக்கிய காரணம். நம்ம திருவண்ணாமலையில வந்து தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக வருவதற்கு ஒரு முக்கிய காரணம். சொல்லப்போனால் தெலுங்கு மக்கள் திருவண்ணாமலைக்கு அதிகமாக வருவதற்கு காரணம் ஆன்மீக சிம்பத்தி. இதுதான் ஒரு காரணம், முக்கிய காரணம் அதுதான். ஆன்மீகம், அந்த சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. இதை வைத்து தான் நம்முடைய சில தமிழ் சகோதரர்கள் என்ன செஞ்சிடறாங்க, அதை வந்து தவறாக புரிந்து கொண்டு ஒரு வதந்தி போல பரப்புறாங்க. நிச்சயமா நம்முடைய தமிழனுடைய வரலாறையும் அழிக்க முடியாது, நம்முடைய இடங்களையும் யாரும் அவ்வளோ சீக்கிரம் வாங்கிட முடியாது. இதுதான் வரலாறு. நானும் அந்த புகைப்படத்தை பார்த்தோன்னு தான் சரி இது சம்மந்தமாக வீடியோ போடணும்னு நினச்சேன். அது ஒரு வரலாறு சம்மந்தமாகவும் கலந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்றைய நிலை, திருவண்ணாமலையுடைய இன்றைய நிலை என்னன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான் மேட்ரு. சரி, இந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருக்கேன், ரெண்டு ரெண்டு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள்.